புருஷன் பேச்சு கேட்காதனால் மனைவிக்கு சவுக்கடி கொடுத்த கணவர்.
இதெல்லாம் யார் உன்னை படிக்க சொல்றது?
ஏண்டி நியூஸ் பேப்பர் என்னத்துக்கு வாங்குறாங்க? நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கிட்டு தானே.
அந்த நாலாவது பேஜ்ல ஒண்ணு போட்டுக்கிறாங்க பாரு, அதை படி.
நாலாவது பேஜ் இல்லையா?
அந்த மூலையில போட்டுக்கிறாங்க பாரு, அதை படி.
மனைவி திட்டியதால் புருஷன் மண்டை உடைப்பு. முன்னாடி இப்படி போட்டுக்கிறாங்க, மண்டை நீ வச்சிருவியா?
அது நீ நடந்துக்கிறத பொறுத்துதான் இருக்குது. யோ, என்னய்யா அந்த ஆளு சிலிண்டர் விட்டு அப்படி ஓடுறான்?
ஏய் ஃபுல்லாகுது பழகுதுடி.
ஆமாயா, லேபிள் கூட காட்டல, என்ன பண்றது?
நீ என்ன பண்ணு, நம்ம வீட்டு சிலிண்டர் மாத்திடலாம்.
யோ, அது பாதிதான் காலி ஆகுது.
இதெல்லாம் ஃபுல்லாகுதுடி, பாதி நமக்கு மிச்சம் தானே.
ஐயோ, அப்பப்போ உனக்கு மூளை வேலை செய்தியா?
சரி வச வசன்னு பாத்துங்க, அதை போ வந்துட போறான்.
இதோ வரேன்.
செவ்வா, இந்த வாட்டி கேஸ் சொல்ல பாதி மிச்சம்.
யோ, வெயிட் ஆகுதியா, வாயா.
தூக்கின்னு வாட்டி நான் வரான் எட்டி பாக்குறேன்.
என்ன வரானா?
வரல வாடி.
ஐயோ, வந்துரு வந்துரு போறான் பாத்தியா? சீக்கிரம்
ஏய் அது இழுத்து புரி. எத்தனை படி எத்தனை படி எத்தனை படி. ஏய் உள்ள எத்தனை படி உள்ள படி வரான்.
எப்பா என்னப்பா
என்னண்ணா வெயில போய் சிலிண்டர் தள்ளு போற?
என்னப்பா பண்ணுறது, தள்ளின்னு போய் தானே ஆகணும்.
தண்ணி கிண்ணி என்ன குடிக்கிறியாண்ணா?
அதெல்லாம் வேணாம்மா, பக்கத்தில் தான் இருக்கு வீடு, நான் போயிடுறேன்.
பார்த்து போனா அடிக்கடிக்கு வந்து சைக்கிள் தான் நிறுத்திட்டு போ.
சரிதான்ப்பா, வரட்டா?
போயிட்டு வாண்ணா.
ஏ
ஏய் ஃபுல் சிலிண்டர் வந்துச்சு. போடி ஒரு காப்பி போட்டு எத்தனா.
இது எத்தனை வர இரு.
எப்பா வெற்றிகரமா ஒரு வேலை செஞ்சு முடிச்சிட்டோம்.
பரவாயில்ல, காலையில நல்ல நல்லதா நடக்குது. ஆ, கவர் பிரிச்ச உடனே வந்துச்சு. ஏன்பா இங்க வாயேன்.
என்னடி
கவர் சும்மா வச்ச மாதிரி இது வந்துச்சு.
இதெல்லாம் ஒரு விஷயமா? கேஸ் ஆன் பண்ண.
சரி ஆன் பண்றேன் இரு.
ஆன் பண்ணிட்டியா? பத்த வைய.
என்ன ஸ்லோவா எரியுதே?
ஸ்லோவா எரியுதா? நல்லா பாஸ்ட் வைய.
அட அணைஞ்சு போச்சியா? என்ன கேஸ் இல்லையா?
ஏய் என்ன சொல்ற?
யோ, இது எம்டி சிலிண்டரியா? இது காலியாகுது.
எம்டி சிலிண்டரா?
ஐயோ, பாதி இருந்துச்சு போச்சே.
ச்சே, இப்படி ஆகி போச்சே, என்ன பண்றது?
என்ன பண்றது? சிலிண்டர் வரைக்கும் சோறு கட்டு.
டேய், மாத்துனாங்களா?
மாத்துறாங்க.
மாத்தினாங்கண்ணா.
எனக்கு தெரியும், அல்பத்தனமா பண்ணுங்க. எவ்வளோ இருக்கு பாரு சிலிண்டரு.
அண்ணோ ஒரு முக்கால் சிலிண்டர் அப்படியே இருக்கும் போலண்ணா.
முக்கால் சிலிண்டர் இருக்குமா? சரி, ஒரு முந்நூறுபா கொடுங்க.
நோ, காசு குத்தா வாங்கிட்டு வந்த என்னண்ணா முந்நூறுவா கேட்குற?
தம்பி, கஷ்டப்படுறதுக்கு அந்த காசு இல்லை, இந்த டெக்னிக் வச்சிருக்கேன் பாரு, அதுக்கு தான் அந்த காசு.
சரி குத்துடுறா.
இந்தாண்ணா.
இனிமே தேவைப்பட்டா சொல்லி அனுப்புங்க, நான் கொடுத்து அனுப்புறேன். வரட்டுமா?
சரி போயிட்டு வாங்கண்ணா.
சிலிண்டர் தூக்கி வைடா, நம்ம போவோம்.
போ போகலாம்.